ஏ சொந்தாரர்களுக்கு வணக்கம். நான் உங்க சரவணா. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, பார்க்கறதுக்கு ஆளு வயசான மாதிரி இருந்தாலும் நம்மள மாதிரி இன்னும் எங்களே இருக்கிற ஒரு அண்ணாச்சியை தான். அவர் ஒரு பெரிய டைரக்டரு. அவர் இயக்கின மொத்த படமே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு படம் தான். அதுல பார்த்தா இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
வெளிச்சத்துல இருக்கிறவன் தாண்டா இருட்டை பார்த்து பயப்படுவான். நான் இருட்டிலேயே வாழ்றவன். I'm not bad, just evil.
ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜனவரி ஒன்னு திண்டுக்கல் மாவட்டத்துல நம்ம அண்ணாச்சி டைரக்டர் பிறக்கிறாரு. அவருக்கு சின்ன வயசுல சினிமா வந்து ரொம்ப பிடிக்கும் போலிக்குது. அதுக்கப்புறம் மெட்ராஸ் பக்கம் வந்தாரு. வரும்போது இந்த விடுதி இருக்குல்ல, தங்குற விடுதி, அதுல ஏ வெங்கடேஷ் டைரக்டர் பாத்தீங்கன்னா ஏ சங்கர் கிட்ட ஏ அசிஸ்டண்டா இருந்திருப்பாங்க போலிக்குது. அதுல நம்ம அண்ணாச்சி அந்த ஏ வெங்கடேஷ் டைரக்டர் இருக்காருல, அவர் கூட பழக்கம் தொட பழக்கம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, ஏ சங்கர் வரும்போது போகும்போதெல்லாம் ஏ அண்ணாச்சி போய் பார்த்து பழகி அவர் கூட ஏ அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்தாரு. அந்த காலகட்டத்துல ஏ சங்கர் அண்ணாச்சி தான் ஏ டாப் ஒன்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் மணிரத்னம் அண்ணாச்சி அவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. இதுக்கப்புறம் நம்ம டைரக்டர் பாலாஜி இருக்கிறாருல சக்திவேலு, ஏ அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் சங்கர் அண்ணன் கூட இருந்துகிட்டு அப்படியே தொழிலை கத்துக்க ஆரம்பிச்சாரு. ஏ ஒரு படம் ரெண்டு படம் அவர் பண்ணிடுவாராம். அதுக்கப்புறம் வேற டேரக்டர் கூட போயிட்டு இப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும் போது கடைசியா மூணு படத்துக்கிட்ட நம்ம சங்கர் அண்ணாச்சி இருக்கிறாருல, அவர்கிட்ட டைரக்ஷன் தொழில் கத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் படம் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும் போது இவரு நேரா வந்து ப்ரொடியூசரை பார்க்கும் போது ப்ரொடியூசர்கிட்ட போயிட்டு, நான் படம் தயாரிப்பா இருக்காருல்ல, அவர்கிட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க, நான் படம் பண்ண போறேன்னு சொல்லிக்கிறாரு. அப்போ அவர் சொன்னாருன்னா, கதை இருந்தா சொல்லணும்னே, இன்னும் எனக்கு ஹீரோவே கிடைக்கல, அதான் கதாநாயகன் இன்னும் கிடைக்கவே இல்லை எனக்கு, என்ன பண்ணலாம், என்கிட்ட ஒரு சின்ன கதை இருக்கணும்னே. ஏயா நீ அவ்வளோ பெரிய சங்கர் அண்ணாச்சி கூட வந்துட்டு அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்துட்டு இங்கே வந்துட்டு சின்ன படம் எடுக்க போறேன்னு சொல்ற, நான் நினைச்சேன் ஒரு பெரிய சண்டை படம் படம்லாம் எடுக்கலாம் பார்த்தா நீ இப்படி பண்ணணும்னே. இல்ல இல்ல நான் ஏதோ பண்றேன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் வந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஏ சாமுராயி. அந்த படத்தோட கதாநாயகன் பாத்தீங்கன்னா நம்ம விக்ரம் அண்ணன். அவரு சேது படம் முடிச்சதுக்கு அப்புறம் ஓ ஃபுல்லா பெரிய அளவுல ரீச் ஆகிட்டாரு. சரி அவர் வச்சு எடுக்கலாம்னு சொல்லி இந்த சாமுராய் படத்தை எடுத்தோடனே அந்த படம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பாட்டுல இருந்து எல்லாமே இது பெரிய அளவுல படம் பேசப்பட்டுச்சு. ஓட்ட காசோட நிறைய கலெக்ஷனு வேற லெவல் வசூலாயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல ரெண்டு வருஷம் கழிச்சு கல்லூரி அப்படிங்கிற ஒரு படம் எடுத்தாரு. இந்த கல்லூரி படம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம சுத்திக்கிற விஷயங்கள் பிரச்சனைகள் பேஸ் பண்ணி தான் இந்த படமே இருக்குது. அந்த படத்துல தான் அந்த மொத மொதன்னு அந்த கதாநாயகனுக்கு வந்து அறிமுகப்படுத்தி அந்த படமும் பாத்தீங்கன்னா பாட்டுல இருந்து பட்டி தொட்டி வரைக்கும் படம் வேற லெவல்ல ரீச் ஆயிடுச்சு. எல்லாருமே இந்த படத்தை பேச ஆரம்பிச்சாங்க. யார் இந்த சக்திவேலு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இண்டஸ்ட்ரியே திரும்ப பார்க்க வச்சார் நம்ம அண்ணாச்சி. அதுக்கப்புறம் valakuen பதினெட்டு கீழ் ஒன்பது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நம்ம இவர் கேமராமேன் விஜய் மில்டானா இருக்கிறார்ல, அவர் கூட சேர்ந்து இந்த படத்தை எடுத்தாரு. இந்த படம் பாட்டுல இருந்து வேற லெவலில் திரும்பவும் ரீச் ஆயிடுச்சு. அது ஏன் இந்த காதல் படம் இருக்குல்ல, இந்த காதல் படத்துலயும் இந்த valakuen பதினெட்டு கீழ் ஒன்பது படம் இருக்குல்ல, இந்த ரெண்டு படத்துக்கும் பாத்தீங்கன்னா தேசிய விருது கிடைச்சிருக்குது. ஏ கேமராமேன் விஜய் மில்டானா இருக்காப்ல, ஏ அவருக்கும் இதுக்கு தேசிய விருது கிடைச்சிருக்குது. அந்த அளவுக்கு நம்ம எல்லாரையும் பார்க்க வச்ச இந்த பாலாஜி சக்திவேல் அண்ணாச்சி தான் பெரிய டைரக்டரா இருந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி படம் எல்லாம் நடிக்க ஆரம்பிச்சு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ராரா ராஜசேகர் அப்படின்னு ஒரு படம் எடுத்தாரு. அது ரெண்டு படமும் பேசுற மாதிரி. காதலுங்கிற ஒரு படம் எடுக்கும் போது தான் இன்னும் அதிக அளவுல பிளாக் பஸ்டர் ஆகி படம் வேற லெவல் ரீச் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள் அப்படியே அதுல இருந்து கேப் அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, நம்ம அந்த விசாரணை படம் வந்துச்சுல, வெற்றிமாறன் இருக்கிறார்ல பெரிய டைரக்டர், அவர் வந்து பேசும்போது அந்த இடத்துல அந்த ஆடியோ லான்ச்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ வந்துட்டு பேசும்போது மழை வந்து நம்ம மிஸ்கின் இருக்கிறார்ல டைரக்டரு, அவர் ரூம்ல போய் இருந்தாங்க. அப்போ இவரு ஜாலியா பேசுறத பார்த்துட்டு வெற்றிமாறன் இருக்கிறார்ல, அவர் மறுநாள் காலையில நீங்க கிளம்பி வாங்க நம்ம ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கும் போது, இல்ல இல்ல மணிரத்னம் அண்ணாச்சிக்கிறார்ல அவரே கூப்பிட்டாப்புல, நான் நடிக்கலாம் வாய்ப்பே கிடையாது, எனக்கு நடிப்புங்கிறது வேண்டாம், நான் கேமரா பின்னாடியே இருந்து டைரக்டரே பண்றேன் அப்படின்னோடனே, இல்ல இல்ல இது நல்ல படம் அப்படின்னு சொன்னோடனே, இல்ல எவ்வளவு சொல்லி பார்த்து கேட்கல போலுக்குது. அதுலதான் அசுரன் படத்துல ஏ போலீஸ் ஆபீசரா வருவாரு. அந்த படத்துல வந்து மொத மொதன் கேரக்டர் ரோலு, அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன நடிச்சிருப்பாரு போலுக்குது. ஆனா கேரக்டர் ரோல் அப்படின்னு பண்ணும்போது அந்த படம் தான் பேசுற அளவுல நல்லா ரீச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு படம் வந்துட்டு அண்ணன் நடிச்சிருப்பாரு போலுக்குது. அதுல அந்த டிஎன்ஏ, சர்தார், அப்புறம் இப்போ குட் நைட் படம் தெரியல உங்களுக்கு, ஏ குட் நைட் படம் வேற லெவலு. அந்த அந்த ஹீரோயினுக்கு வந்துட்டு ஒரு ஹவுஸ் ஓனர் மாதிரி இருந்து தான் பொண்ணை பாதுகாக்கிற மாதிரி பாதுகாத்து அந்த மாதிரி தான் அவருக்கு ஒரு கேரக்டரு. அதுக்கப்புறம் வானம் கொட்டட்டும் அப்படின்னு ஒரு சரத்குமார் படம், அதுல பாத்தீங்கன்னா அவர் அண்ணன் ரோல் போலுக்குது, அந்த மாதிரி நடிச்சிருப்பாரு. பொன்னியின் செல்வன்ல நடிச்சுக்கிறாரு. அப்புறம் நிறைய படம் ஒரு பதிமூணு படத்துக்கு அவர் நடிச்சுக்கிறாரு. ஏன் அடுத்த வீடியோல இருந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சரவணா.
Compensation right now.
சரி வா வா, வல்லரசு திறந்து விடுறேன்.
வல்லரசு ஆகுமா? இந்தியா வல்லரசு ஆகணும், வேற வழி கிடையாது.